அப்புறம் என்ன, எப்படி இருக்கிறீங்க?
இரு இரு திரும்ப பேசுறேன்.
எப்படி இருக்கீங்கண்ணா?
ஆமா, நல்லா இல்லாதவனை பார்த்து எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்க வேண்டியது இதானே உங்க பொழப்பு.
சரி, வேலைக்கு போயிட்டீங்களா? வேலைக்கு கிளம்பலையா இன்னும்?
வேலை விட்டு நின்ன விஷயம் உனக்கு நல்லாவே தெரியும். ஆஃபீஸில் சண்டையாகி போச்சு, வீட்டில் தான் இருக்கேன். வேலைக்கு போகலையான்னு கேட்டால் வேலை வாங்கி கொடுத்தீங்களா?
சரி விடுங்க. சாப்பிட்டாச்சா? ஆ
சாப்பிடல. சாப்பாடு வாங்கி தர போறியா?
யோ போ, சும்மா எது கேட்டாலும் எல்லாம் கேட்டதுக்கு கேட்டாலும் சும்மா ஏடா கூட பேசுவாங்க.
சரி சரி சரி, டென்ஷன் ஆகாத.
ஆ ஆ
இல்லை, காலையிலேருந்து எனக்கு ஒரு மனக்குழப்பம், ஒரு செம்ம டென்ஷன்ல இருக்கேன்.
என்ன குழப்பம்? என்ன டென்ஷனு?
ஒரு குழந்தை,
என்ன குழந்தை இருக்குல்ல? இருக்குல்ல, அப்படிதானே எனக்கு இருக்கு ஆரம்பத்தில். புரியுதா? ம் ம் சொல்லு.
புரிஞ்சுது புரிஞ்சுது. இல்லை, ஒரு குழந்தை வந்து வயசுக்கு வந்திருக்கு.
குழந்தையா? எத்தனை மாதம்?
இல்லை இல்லை இல்லை, அந்த குழந்தைக்கு வயசு என்னன்னா 12 வயசு. 12 வயசு குழந்தை வயசுக்கு வந்திருக்கு.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே, நல்ல விஷயம். வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள்.
பெரிய பெரிய மனுஷியா இருக்கு, பெரிய மனுஷியா இருக்கு. அதை டீசெண்டாக சொல்லணும் இல்லையா?
ஆ வாழ்த்துக்கள், சந்தோஷம்.
பெரிய மனுஷியா இருக்கு. ஆனா இதை ஊரை கூட்டி பேனர் அடிச்சு அந்த குழந்தை வெக்கப்பட்டு உட்கார்ற அளவுக்கு அதை பண்றாங்களே, இதெல்லாம் நியாயம் தானா?
ம் ம்
சரியா இந்த மாதிரி பண்றது? எதுக்காக இந்த மாதிரி பண்றாங்க?
ஆக்சுவலாக நீங்களே சொல்லுங்களேன், எதுக்கு என்ன
எனக்கு தெரியும், எனக்கு தெரியாம தான் உனக்கு கேட்டேன்.
உங்களுக்கு தெரியாத எனக்கு மட்டும் சொல்லணும்ல. ஆக்சுவலாக மேபி என்னவா இருக்கலாம்.
இங்கிலீஷ் வேணாம், தமிழ்லயே சொல்லு.
வெல்,
தமிழ்ல தமிழ்ல.
நீங்கள் எனக்கு கேட்குறீங்க இல்லையா? அதாவது ஒரு பெண் குழந்தை பெரிய மனிதாக தான் எதுக்காக இந்த மாதிரி விமர்சையாக செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது பாரம்பரியமாக வந்து எதுக்காக பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருக்கா, அவளுக்கு வந்து பெரிய பொண்ணு ஆயிட்டா, அவளுக்கு திருமணம் ஆகிறதுக்கான தகுதிகள் வந்து விட்டது அப்படின்றது பொதுமக்களுக்கு தெரியணும்.
ம். ஓகே.
அப்படி இருந்தாதான் நாலு பேர் பொண்ணு கேட்டு வருவாங்க. இந்த வீட்டில் இந்த மாதிரி இந்த ஒரு பொண்ணு இருக்கு, நம்ம சொந்தத்தில் இருக்கு, நம்ம தெரிஞ்சவங்க இதுல இருக்காங்க, அவங்க கிட்ட போய் பொண்ணு கேட்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் ஆரம்பத்தில் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து செய்யப்பட்டது அப்படின்னு என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே.
அப்பா ஓகே நம்பா.
இப்போ நீங்க சொன்னது கரெக்டு தான். இது ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரிலாம் நடந்தது. ஏன்னா அப்போ வந்து சோசியல் மீடியா கிடையாது, எதுவுமே கிடையாது.
யப் யப் யப்.
அப்போ வந்து இவங்க பேனர் அடிச்சு ஒட்டினதாகட்டும், இல்லை அவங்க சொந்த பந்தங்களை கூப்பிட்டு ஃபங்க்ஷன் வச்சதாகட்டும், எல்லாம் வந்து இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு வந்து பருவம் அடைஞ்சிருக்கு, கல்யாணத்துக்கு உண்டான பருவம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற ஒரு விதமாக தான் இந்த ஃபங்க்ஷனை வச்சிருக்காங்க.
ம் எஸ், அபியூஸ் கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேவா?
ஆ
ஆனா இப்ப இந்த ஜென்ரேஷனுக்கு இது தேவையா? அந்த காலத்துக்கு ஓகே, ஏன்னா யாருக்குமே சொல்ல முடியாது, எந்த ஒரு ஃபோன் காலும் பண்ண முடியாது. ஏன்னா அப்போ ஃபோனே கிடையாது.
ஏன் இந்த ஜென்ரேஷன் கல்யாணம் பண்ண வேணான்றீங்களா? பொண்ணு இருக்குன்னு தெரிய தேவையில்லையா?
ஏங்க
பண்ண வேண்டாமா? பொண்ணு கேட்க வேண்டாமா?
பொண்ணு கேட்கலாங்க. ஆனா இந்த காலத்துல பொம்பளை பசங்க படிக்கணும்.
கேளுங்க.
அந்த காலத்துல வந்து பொம்பளை பசங்க வந்து ஒரு ஒரு பருவம் வந்தோடனே கட்டி கொடுத்துருவாங்க, படிக்க வைக்கல. அந்த காலத்துல வந்து குழந்தையவே கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அது வேற டிபார்ட்மெண்ட். அது பால்ய விவாகம்லாம் வேற டிபார்ட்மெண்ட்.
அதைத்தான் சொல்றேன். அந்த காலத்துல குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன பையன் சின்ன பொண்ணுக்கே கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஏன் அப்படின்னா சொந்தம் விட்டு போக கூடாது, இல்ல வளர்ந்தா ஏதாவது தப்பாகி போயிடும், இந்த மாதிரி ஒரு சில காரணங்கள் இருந்தது. ஆனா இந்த காலத்துல பொம்பளை பசங்களை நல்லா படிக்க வைக்கிறோம், சாதிக்கிறாங்க.
ம் ம் ம்
பொம்பளை பசங்க நிறைய சாதிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்துக்கு இது தேவையான்னு தான் கேட்கிறேன். ஏன் அவங்க வளர்ந்து வந்து படிச்சு காலேஜ் போகும்போது இது எல்லாருக்கும் தெரியாதா? இது பருவத்துக்கு வந்துருச்சு, இது கல்யாணத்துக்கு ரெடியா இருக்குன்னு தெரியாதா?
வேண்டாம், நான் அதுக்கு வரல.
இல்ல இந்த ஜென்ரேஷனுக்கு இது தேவையான்னு நான் கேட்டேன், வேற ஒண்ணுமே இல்லை.
நீங்க என்ன சொல்றீங்க? தேவையா வேண்டாமா?
எது போஸ்ட் அடிக்கிற அளவுக்கு வேண்டான்னு எனக்கு தோணுச்சு.
இது எப்படி? அப்ப என்ன பண்ணலாம்?
ஒண்ணுமே பண்ண வேண்டாம், அவங்கள அவங்களாவே இருக்க விட்டாலே போதுமானது.
அவங்கள நீங்க அவங்களாவே இருக்க விட்டுருங்க. ஓகே ஓகே.
ஃப்ரீயா இருக்கட்டுமே. அது இதை தான் செஞ்சு இப்போ
ம்
பருவம் வரும்போது வீட்டில் இருக்கவங்க ஒரு 4 பெரிய மனுஷங்க சேர்ந்து அந்த கழிப்பு கழிச்சு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உட்கார வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அது ஒரு தீட்டா அது இதுன்னு என்னென்னமோ சொல்லுவாங்க, அது நமக்கு தெரியாது.
ம் ம்
அந்த சப்ஜெக்டுக்குள்ளே நம்ம போனோம். சரி, அந்த சின்ன சாங்கியத்தோட நிப்பாட்டிக்கலாமே.
இல்லை இல்லை, என்ன சாங்கியத்தோட நிறுத்தி நிப்பாட்டலான்றீங்க?
இப்போ வீட்டுக்கு வந்து பெரிய மனுஷன் ஆனோடனே வீட்டுக்கு தூரம்னு சொல்லுவாங்க. ஏன் பொம்பளை அது வீட்டுக்கு தூரம்னு சொல்லும்போது அதை வந்து கழிப்பு கழிச்சு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுக்குவாங்க.
ஆமா. ம். சரி.
அதாவது அதுக்கு வந்து சாமி விஷயமா ஒரு சில சாங்கியங்கள் பண்ணுவாங்க.
ம்.
அது என்னன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம ஆம்பளை பையனா பிறந்துட்டோம், பொம்பளை பிள்ளையா பிறந்திருந்தா நமக்கு கொஞ்சமாக தெரிஞ்சிருக்கும்.
சரி. ம். ஓகே. அதாவது ஆக்சுவலா இப்ப நீங்க சொல்றபடி பார்த்தீங்கன்னா, இதுல அடுத்த கட்டத்துல நம்ம நீங்க இறங்கி நம்ம பேசணும் அப்படின்னா, நீங்க சொல்றதுல ஒரு வேலிடான ஒரு பாயிண்ட் இருக்கு.
எனக்கு இதுல ஒரு சின்ன டவுட் வேறு இருக்கு.
கேளுங்க கேளுங்க.
அந்த ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லிருங்க, அதுக்கப்புறம் வேணா அதை கேட்குறேன்.
இல்ல இல்ல, நீங்க முதல்ல கேட்டுருங்க.
இல்லை தப்பா எடுத்துக்க மாட்டியா?
சே சே.
பொம்பளை பசங்களாம் வயசுக்கு வந்தால் காட்டுறாங்க, ஆனால் நம்ம வயசுக்கு வந்தால் ஒரு போஸ்ட் போர்டு அடிக்க மாட்டேன்றாங்களா? அது ஏன்? ஏன் நம்மளாம் வயசுக்கு வந்தால் கல்யாணம் பண்ண மாட்டோமா?
நான் இதுக்கு பதில் சொல்வேன், ஆனா சென்சர் ஆயிடும். தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க வேற கேள்வியை கேளுங்க.
ஐயோடா, அழகா மாட்டி விடலான்னு பார்த்தா எஸ்கேப் ஆயிட்டியே.
ம். ஆனா அப்படி இல்லைண்ணே. அதாவது இப்ப நம்ம முன்னாடி சொன்ன அதே காரணம் தானே. இப்ப நம்ம ஏன் அந்த மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணாங்கன்னா, இது மாதிரி இப்போ பெண் பார்க்கும் ஒரு படலம்ன்ற ஒரு விஷயத்துக்காக தான், பொண்ணு இருக்கான்றது தெரியணுன்றதுக்காக தான்.
ம்
யாருக்கு தெரியும்? நமக்கு தான் தெரியும். நமக்கு தான் தெரிஞ்சிச்சே, நம்ம தான் போயிடுவோமே.
ம் ம்
இப்ப நமக்கு தானே கல்யாணம் வேணும், நம்ம தான் சார், ஐ மீன் நம்ம தானே தேடிட்டு இருக்கோம், பொண்ணு தேடிட்டு இருக்கோம். உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த ஒரு காரணத்துக்காக தான்.
நம்ம நம்ம ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமா, ஐ மீன் ஆண் மகன்கள், ஆண் மகன்கள். அதனாலதான் இந்த மாதிரி நம்ம ஃபங்க்ஷனுக்காக தேடிட்டு இருக்கோமே தவிர, ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு எந்த வித நீடு கிடையாது.
ம்
ஓகே, சரி, இது ரொம்ப இப்போ சுத்துது, நீங்க வேற ஏதாவது சொல்லுங்க.
ம் வேற ஏதாவது?
ஆ.
சரி, இந்த தெருக்கு தெரு வந்து பிள்ளையார் கோயில் எல்லா ஊர்லயுமே இப்போ இருக்கு.
ம். ஆமா.
அது ஏன் அந்த மாதிரி தெருக்கு தெரு பிள்ளையார் கோயில் வச்சிருக்காங்க?
ஏன் வீட்டுக்கு கூட தான் இருக்கு. எங்க வீட்டுக்கு கூட தான் சாமி படம் இருக்கு.
வீட்டுக்குள்ள இருக்கிறத விடுங்க, வீட்டுக்குள்ள வந்து நம்ம அவங்கவுங்க அவங்களுக்கு பிடிச்ச சாமியை வச்சிருப்பாங்க.
ஆஹா. ஆமா.
ஆனா தெரு முனையில பாத்தீங்கன்னா நிறைய தெரு முனையில பிள்ளையார் கோயில் தான் அதிகமாவே இருக்கும்.
ஓ!
ஏன்? பிள்ளையார் கோயிலுன்னு இல்லை, எந்த கோயில் வேணா இருக்கட்டும், ஆனா தெரு முனையில இருக்கும்.
ஏனென்றால் ம், ம், ம்.
இப்பெல்லாம் நிறைய அந்த மாதா இதெல்லாம் வச்சிருக்காங்க, நிறைய பேர் வச்சிருக்காங்க. அந்தந்த சாமி எதுக்காக தெரு முனையில வைக்கிறாங்க?
தெருமுனையில வைக்கிறாங்களா? சொல்லுங்களேன். எனக்கு தெரியும். சொல்லுங்களேன்.
அப்ப சொல்லுங்க, தெரிஞ்சதை சொல்லுங்க.
இல்ல ம்.
ஏங்க நீங்க உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க சொன்னாதாங்க கொஞ்சமாவது நானும் அதுல தெரிஞ்சுக்க முடியும்.
இல்ல. வெல் என்ன சொல்ல தெரியலையே.
நான் இப்ப what I am thinking, no.
ஏன்னா ஏங்க சாப்பிட்டீங்களா இல்லையா?
சொல்லுங்க.
எதுக்கு என்னை கூப்பிட்டீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து கேட்க வந்து நல்லா இருக்கீங்களா? அது திட்டிட்டீங்களா? நான் கிளம்புறேன். சும்மா அது மாதிரி சொல்லி டென்ஷன் பண்ணாதீங்க. நீங்க சொல்றதுனா சொல்லுங்க, கேட்டு போறேன்.
பதில் சொல்லாம இங்கிருந்து நகர முடியாது.
இல்லைங்க, நான் கோவமா இருக்கேங்க. என்னால பேச முடியாதுங்க இப்போ.
ஏன்?
ஆமாங்க, டென்ஷன் ஆயிடுச்சுங்க. நீங்கள் பண்ணுற பண்ணதா ஐயோ.
ஐயோ டென்ஷன் ஆச்சா?
ஓ எஸ் எஸ் வாய், நான் ரொம்ப கோவத்தில் இருக்கேங்க. நீங்களே பேசுங்க.
ஆஹா, அப்படியா? அப்ப டென்ஷன் குறைக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று செய்யணுமே.
இல்லை இல்லை, முதல்ல நீங்கள் சொல்லுங்க.
ஒரு விஷயம் இருக்கு தெரியுங்களா? டென்ஷன் குறைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம். இங்க நிறைய பேர் வந்து ஒரு சில தப்பான காரியங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
யார் நம்ம ஆஃபீஸில்?
நிறைய பேர்.
ஆ சரி சரி சரி.
இதுக்கு வேணாம், மற்ற கதைக்கெல்லாம் போக வேண்டாம்.
ம்.
அந்த டென்ஷன் குறை.
லைவ நான் பாத்துட்டு இருக்கேன். முதல்ல பிள்ளையார் கோயிலுக்கு வழிய சொல்லிட்டு அடுத்த கண்டனுக்கு போகையா.
பார்த்தீங்களா?
சரி, நேயர் விருப்பத்திற்காக அதுக்குண்டான காரணங்கள் என்ன?
சொல்லுங்க.
மனுஷனோட எண்ணங்கள் வந்து பல விதமானது. அது நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும்.
ம்
நல்லா இருக்கிற எண்ணத்துக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் கெட்ட எண்ணங்கள் சுமந்துக்கிட்டு இருக்கவங்க வந்து நடந்து போகும்போதோ இல்லை யாராவது பேசிக்கிட்டு இருக்கிறது காதில் கேட்கறதோ கொள்றதோ இந்த மாதிரி இருக்கும்போது அந்த குறிப்பிட்ட அந்த கோயிலை தாண்டும் போது, அது எந்த கோயிலாக வேணா இருக்கும், மாதா கோயிலாக இருக்கட்டும், இல்லை பிள்ளையார் கோயில் இருக்கட்டும், ஏதோ ஒரு கோயிலாக இருக்கட்டும், மசூதியாக கூட இருக்கட்டும், அந்த இடத்த தாண்டும் போது அவங்க சாமியை வந்து கும்பிட்டுட்டு போவாங்க.
ம் ம்
அந்த சில மணி நேரங்கள் அவங்க மனசு வந்து மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே மறந்து கடவுளை மட்டுமே நினைக்கும்.
ம்
அந்த தூய்மையை படுத்துறது அந்த ஒரு சில நிமிடங்கள் மட்டும்தான்.
ம்.
இது வந்து ஒவ்வொரு தெருமுனையில் நடக்கும்போது அவங்க எண்ணங்கள் வந்து ஓரளவுக்கு நல்ல எண்ணமாவே இருக்கும். அதுக்காக தான்.
இது வந்து நீங்க சொல்றீங்களா இல்ல பொதுவான கருத்தா?
இல்லை, இது என்னோட கருத்து.
ஆஹா, ஓகே.
என்ன திடீர்னு கேமரா பேசுது?
கேமரா இல்ல, கேமராக்கு பின்னாடி நான் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன்.
அவங்க அப்படித்தான் அப்பப்ப லீடு கொடுப்பாங்க. ஆமா, அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அப்படியே பாதை ஒத்துக்கு போகணும்னு வாங்க.
ஆக்சுவலாக வந்து நீங்கள் நிறைய விஷயம் பேசுகிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆச்சரியப்படுற மாதிரியே இருக்குது.
அப்படி
ஆமாம், நீங்கள் வந்து இப்படிலாம் பேசக்கூடிய ஆள் இல்லையே. சாதாரணமாக ஒரு நல்ல மனிதராச்சே, திடீர்னு வந்து ஒரு ஆக்கப்பூர்வமாக சமுதாயத்துக்கு தேவையான கருத்துலாம் சொல்கிறீங்களே, அந்த அளவுக்கு நம்ம ஆஃபீஸில் யாரும் படித்தவங்க கிடையாது, அது எப்படி இது நடக்குது அப்படின்றது சந்தேகம் எனக்கு இவ்வளோ நாள் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ அது தெளிவாயிடுச்சு. ஏன்னா அவங்க லீட் எடுத்து கொடுத்துருக்காங்கன்றது. Okay, fine fine. இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பேசுங்க.
இல்ல, இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன நல்லவன்னு வர சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
இந்த உலகத்துல யாருமே நல்லவனும் முழு நல்லவனும் எவனுமே கிடையாது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு கெட்டவன் இருக்கான். அதை அப்பப்ப எட்டி பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். ஆனா மாட்டினவன் கெட்டவன், மாட்டாதவன் நல்லவன். கரெக்டு தானே?
கரெக்டாக.
உன்னெல்லாம் இப்படி பேச சொல்லி யார் யார் சொல்லி கொடுத்தா?
இப்ப
ஆனா கடைசி வரைக்கும் நீங்க பேச போனதை பேசல.
இல்லை, ஆக்சுவலாக நாங்கள் வந்து பேச வேண்டிய என்ன பேச போகிறோன்றதை நாங்கள் டாப்பிக்கை மாற்றிட்டோம். ஆக்சுவலாக அது இன்னும் எங்கள் ஞாபகத்துக்கு வரலை. அதனால் வந்ததெல்லாம் நாங்கள் பேசிட்டோம்.
இல்ல,
அண்ணன் ஞாபகம் வந்துச்சு. சரி,
அதாவது நம்ம மூட நம்பிக்கையை பத்தி பேசணும்னு நினைச்சோம்.
அது ஓப்பனிங் வந்து நம்ம
ஓகேவா? எது எது வேணும், எது வேண்டாம், அந்த காலத்துல எது நடந்தது, எதனால நடந்தது, இப்ப அது தேவையா, இது சம்பந்தமா பேச வந்தோம்.
இல்லை, அது வேண்டாம். எனக்கு அது பிடிக்கல. எனக்கு அதை பற்றி எனக்கு பேச மைண்ட் இல்லை, எனக்கு மூடு இல்லை.
எது பிடிக்கல? இல்ல அந்த காலத்துல இல்ல இல்ல இல்ல, இருங்க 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 இருங்க, ஒரு நல்ல கண்டென்ட் கொடுக்குறேன்.
ஏங்க மூடு இல்லைன்ட்டாங்க. நாங்கள் சும்மா டென்ஷன் பண்ணாதீங்க. என்ன கண்டென்ட் தரீங்க?
இது எனக்கேத்த கண்டென்ட், கரெக்டா பதில் வந்துச்சுன்னா செம்மையா இருக்கும்.
உங்களுக்கு கண்டென்ட் உங்களுக்கு நீங்கள் பேசுவீங்களா? கண்டென்ட் பேசுவீங்களா இப்போ?
இல்லைங்க, கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
அதெல்லாம் முடியாதுங்க.
ஒன்னே ஒண்ணு ப்ளீஸ்.
சும்மா உங்களுக்கு தெரிஞ்சாம நீங்கள் பேசுறீங்க. சும்மா வந்து நான் சும்மா இருக்கேன். எனக்கு ஏதாவது சொல்றீங்களா நீங்கள்? அப்படி நீங்கள் மட்டும் பேசுறீங்க, தப்பான மாட்டேங்க. என்ன சொல்றீங்க?
சரி பேசுங்க பார்ப்போம்.
அதான் எனக்கு என்ன சொல்றேன், சொல்லுங்க.
எனக்கு ஒரு டவுட்டு. இவ்வளவு நேரம் நீங்க பேசித்தானே இருந்தீங்க, வாய் மூடிக்கிட்டா இருந்தீங்க, ஊமையா நீங்க பேசிக்கிட்டு தானே இருந்தீங்க? இப்ப கூட பேசுனீங்களே, சவுண்டு விட்டு பேசுனீங்களே.
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
ஏங்க வார்த்தை சரியா வரலங்க, வார்த்தை வரலங்க சரியா?
சரி பேசுங்க, நீங்களே பேசுங்க.
இல்ல நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்க.
தேவை தேவை சொல்ல பேசுங்க. எனக்கு முன்னாடி நான் வந்துட்டான்.
இல்ல அந்த பொண்டாட்டினா தான் ஞாபகம் வருது.
ஆ ஆ
அந்த காலத்துல நடந்தது இந்த காலத்துக்கு தேவையா?
ஐயோ, இந்த ஆளை விட மாட்டாங்க போல இருக்கு.
ஓகேவா? இருங்க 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 இருங்க. அந்த காலத்துல எல்லாரும் கல்யாணம் பண்ணாங்க. இந்த காலத்துல கல்யாணம் பண்ணணுமா? பேச்சுலரை ஜாலியா இருக்கலாம்ல, பொண்டாட்டி இல்லாம கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்னு பாக்குறேன். உங்களோட ஐடியா சொல்லுங்க. ஆனா வீட்டுல உங்களுக்குன்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள யோசிச்சு சொல்லாதீங்க, யோசிக்காம சொல்லுங்க பாப்போம்.
என்ன வாட்டி கேளுங்க.
அந்த காலத்துல எல்லாரும் கல்யாணம் பண்ணாங்க,
ம்
தேவைப்பட்டது.
ம்
இந்த காலத்துல கல்யாணம் பண்ணியே ஆகணுமா? நம்மளாம் ஃப்ரீயா ஜாலியா ஃப்ரீ பேர்ட் மாதிரி ஜாலியா வேலைக்கு போனோமா, சம்பளம் வாங்கணுமா?
உலகம் அழிஞ்சிடும் பரவாயில்லையா?
ஆ
கல்யாணம் பண்ண சுத்திருந்தீங்கன்னா உலகம் அழிஞ்சிடும் பரவாயில்லையா?
உலகம் யாரு?
நோ ரீப்ரொடக்ஷன், நோ வேர்ல்டு.
ஆமா,
நீங்க தனியாக நீங்க சுத்தணும், அவங்க தனியாக சுத்துவாங்க. 10 10 வருஷம் தான் பைத்தியம் முடிச்சு எல்லாம் செத்து போயிடுவோம், பரவாயில்லையா? நான் சும்மா நம்புறேன்.
அது முடியாது இல்ல. அப்போ அந்த காலத்துல
முடியாதுலாம் இல்லை, நிறைய பேரால முடியும், சில பேரால முடியாது. ஒன்றுத்துக்கு ரெண்டாக கூட ட்ரை பண்ணி நிற்கிறாங்க ஆன்லைனில். சரி அது விடுங்க, அதான் டாபிக். இப்போ பேசுங்க பேசுங்க.
நீங்க தான் சொல்லணும்.
என்ன ஏதோ ஒரு கருத்தை சொல்ல போற நீங்க, டவுட்டு நீங்க.
அந்த டவுட்டை தான் கேட்டேன். இப்போ கல்யாணம் பண்ணலாமா வேணாமான்னு கேட்டாங்க, எல்லாமே கண்டமாகி போச்சுன்னு சொல்லிட்டீங்க.
ஈஸ்வரா ஈஸ்வரா. ஆக்சுவலாக ஃபைன். காவி குடும்ப நேயர்களுக்கு வணக்கம். ஆக்சுவலாக நம்ம வந்து இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு வந்தோம். பட் ஆனால் அது கொஞ்சம் சொதப்பலாகி இப்போ ஏதோ ஒன்று போயிடுச்சு. பிரச்சனை கிடையாது.
கடைசி வரைக்கும் நான் சொன்ன கண்டென்ட் நீங்க பேசவே இல்லை.
ஏன்னா அதாவது ஆக்சுவலாக மேடம் ஒரு கண்டென்ட் சொன்னாங்க. ஏன்னா அது எனக்கு உங்களுக்கு வந்து ஓப்பனிங்லேயே பேசினா நல்லா இருந்திருக்கும். நாங்கள் ஓப்பனிங்லேருந்து ஒரு வேற வேற ஒரு நல்ல விஷயங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சதுனால அந்த விஷயம் வந்து அடுத்த லைவுக்கு நாங்கள் அதை சேவ் பண்ண வச்சுக்கிறோம்.
வேற மாதிரி போயிட்டோம். அது நல்ல விஷயமா நீங்க எடுத்துக்கோங்க.
வேற எதுவும் இல்லை.
மரியாதையா சொல்லிட்டு தான் கிளம்புறீங்க. லைவ் கட் பண்ண மாட்டேன்.
ஏங்க சொல்லிருங்க.
நான் கேக்குறேன், நீங்களே பதில் சொல்லி தொலைங்க.
என்னங்க சொல்றோம்? இல்லை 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 இல்லை, எங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு, நான் சொல்கிறேன். சரி கேளுங்க. முடிவு பண்ணிட்டேங்க.
இப்பதான் சொன்னீங்க ஞாபகம் வந்துருச்சுன்னு.
இல்லை இல்லை வரல, கேளுங்க.
வந்தது ஆனா வரல.
பேசணும்னா கோபத்தில் போயிடுச்சு.
ஆமா,
ப்ளீஸ்.
கேட்டு தொலைக்கிறேன். உங்க ரெண்டு பேருக்கும் சம்பளம்
இல்லை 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 இல்லை, எங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு. ஆக்சுவலாக நீங்கள் கேளுங்களேன், அதை நீங்கள் கேளுங்களேன்.
ஆக்சுவலா என்ன சொல்ல வராங்கன்னா, என்ன சொல்ல வந்தாங்க?
சரி கேளுங்க.
கேளுங்க.
ஐயோ, இது என்ன?
ஏங்க கேளுங்க, என்னங்க சிரிச்சுக்கிட்டீங்க? நீங்க கேளுங்க,
ஏப்பா பெண்களை
ஆக்சுவலாக அங்கே வந்து என்ன கேட்டு வந்தாங்கன்னா, பேசலாமா? இல்லை இல்லை, நீங்கள் கேட்குறீங்களா இல்லை நானே அதுக்கு பதில் சொல்லட்டுமா?
பேசலாங்க. ஏங்க கேமரா ஓடிக்கிட்டு இருங்க, சீக்கிரம் பேசுங்க. இல்ல இல்ல இல்ல, சரி சொல்லிடலாம்.
உங்களை தான். ஏங்க ஆமா, என்ன உங்க இப்படி அடிக்கிறாங்க? நல்ல வேலை நம்ம மேலே படல. ஃபைன்.
நல்ல வேலை யாரும் நம்மளை பார்க்கல.
அதாவது பெண்களுக்கு 3 days அப்படின்னு 3 to 5 days வந்து மென்ஸ்ட்ரேஷன் டேட் வரும். ஸோ அந்த நாள்லலாம் வந்து வீட்டுக்கு வந்து யாரையுமே உள்ளே சேர்க்க மாட்டாங்க. ஆக்சுவலாக டாபிக் வந்து ஓப்பன் ஆனது அந்த கண்டென்ட் தான். அப்படிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. இது மாதிரி வந்து ஒரு பெண் பூப்பு எடுந்தால் அவளுக்கு விமர்சையாக செலிப்ரேட் பண்ணுறாங்களே, ஒரு சின்ன குழந்தை, ஐ மீன் சின்ன குழந்தைன்னா சின்ன குழந்தை கிடையாது, ஒரு 15லேருந்து 16 வயசு ஆக இருந்தாலும் ஒரு பெண் குழந்தையாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கூச்சமாக இருக்கும் இல்லையா? ஏன்னா அப்போ தான் வந்து அவங்க அடுத்த கட்டத்துக்கு அவங்களுடைய பரிமாண வளர்ச்சியில் மாறுறாங்க. அந்த மாதிரியான ஒரு குழந்தைய கொண்டு வந்து அலங்காரம் பண்ணி அதுக்கு ஒரு வந்து ஒரு 100 பேர் 150 பேர் ஒரு பெரிய சத்தத்தை வச்சு அந்த பூ டெக்கரேஷன்லாம் பண்ணி உட்கார பொம்மை மாதிரி உட்கார வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு அப்படின்றது அந்த பொண்ணுக்கு வாழ்க்கையில நடந்த முதல் மாற்றம், முதல் வந்து ஒரு ஒரு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஏற்படுற மாற்றத்தை அதை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்றதுனால அந்த பொண்ணோட மனநிலை எப்படி இருக்கும், ஒன்று அந்த மாதிரி பண்றது அவசியமா அப்படின்றது ஆனால் ஆரம்பத்தில் கேட்டார். ஒன்று இல்லையா?
ஏப்பா முடிஞ்சு போனதை பேசாதப்பா.
இல்லை இல்லை கேட்டார். ஸோ அதோட கேட்டாங்க.
இப்ப நம்ம பேச வேண்டிய கண்டென்ட்டா பேசப்பா.
கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சில சாங்கியங்கள்லாம் பண்ணி நமக்கு வந்து அந்த தீட்டெல்லாம் கழிச்சு ஒரு 3 நாள் கூட்டிட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க அப்படின்னு, அது ஒன்றா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார்.
அது தேவையா? அதாவது அது தேவையா அப்படின்னா, இது வந்து ஒரே டைம்ல ஒரே விஷயத்துல முடியறது கிடையாது இல்லையா?
ஆமா.
ஸோ இப்போ அதை பற்றியான நிறைய கருத்துக்கள், நிறைய விவாதங்கள் நிறைய வந்து தொடர்ந்து வந்து நடந்துகிட்டே தான் இருந்துச்சு.
ம்.
அதாவது வந்து அந்த மாதவிடாய்ன்னு சொல்லுவாங்க, அது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
அந்த 3லிருந்து 5 நாட்களுக்குள்ள பெண்களை வீட்டுக்குள்ள வரக்கூடாது, சமையல் பூஜை அறைக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதே மாதிரி எந்த விதமான உணவு சமைக்கக்கூடாது, வீட்டுக்குள்ள விட்டு வெளியே இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு தனியாக வந்து தீண்டத்தகாதவர்கள் போல் தனியாக ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அவங்களுக்குன்னு தனியாக ஒரு பாய், தனியாக ஒரு பெட்ஷீட்டு, தனியாக ஒரு பாத்திரம், தனியாக ஒரு கிண்ணம், தனியாக ஒரு தண்ணின்னு சொல்லிட்டு மொத்தத்தையுமே வந்து ஒதுக்கி வச்சுருப்பாங்க ஒரு 3 to 5 டேஸ்க்கு.
ம். ம். யா.
இது வந்து ஒரு பெண் குலத்திற்கு இழைக்கப்பட்ட ஒரு பெரிய வந்து ஒரு அநீதியாக கருதப்பட்டுச்சு இல்லைங்களா?
ம். ஓகே. ம்.
பட்டதுக்கு அப்புறமா வந்து இப்பெல்லாம் முன்னாடி இருந்தால் ஒரு காலத்துல இருந்துச்சு. பட் இப்பெல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது, யாருமே இல்லை கிடையாது.
ம்.
ஐ மீன் இப்போ நவீன காலத்துலலாம் எவ்வளோ அப்டேட்டான விஷயங்கள்லாம் வந்தனால இன்னைக்கு ஆச்சுன்னா அவங்க ஆஃபீஸ் கிளம்பி போகிறாங்க, பைலட் ஆகிட்டாங்க, வண்டி ஓட்டுறாங்க, எல்லாமே செய்கிறாங்க.
ம்.
அது தேவையா தேவை இல்லையா அப்படின்றத பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு நினச்சோம்.
அது எதனால எதனால அதை பண்ணாங்க?
ஆக்சுவலாக அதை ஒவ்வொருத்தரோட அதான் ஒவ்வொருத்தருக்கான அது அதில் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரான கருத்து வேறுபாடுகள் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ம்.
இது வந்து இயற்கையாக நடக்கிற ஒரு உபாதை தான். ஐ மீன் இயற்கையாக நடக்கிற ஒரு உடலியல் மாற்றம் தான்.
ஓகே.
ஒரு கருமுட்டை வந்து ஃபார்ம் ஆகி அது கொஞ்ச நாள் ஒரு 15 டேஸ்க்குள்ளே மறுபடியும் அது 15லேருந்து அந்த 21 நாளுக்குள்ள அது மறுபடியும் மாறி அது வந்து பர்ஸ்ட் ஆகி மறுபடியும் உடஞ்சி அந்த முட்டையெல்லாம் அழுகி அது வந்து ஒரு கழிவாக உடம்புலேருந்து வெளியேறுது.
ம். யா.
இது ஒரு இயற்கையாக ஏற்படுற ஒரு மாற்றம்.
யா.
இதுக்காக வந்து நீங்கள் வந்து பெண்களை வந்து கோயிலுக்கு போகக்கூடாது, பூஜை பண்ணக்கூடாது, சமையல் அறைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறத வந்து தப்பு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணாங்க.
ம்.
அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்துல மாறி இருக்கு.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 விதமான கருத்துக்கள் இப்போவும் இருக்கு. எனக்கு அந்த மாதிரி சொல்லக்கூடாது, வீட்டில் இது ஒரு 3 நாளாவது ஃப்ரீயாக தான் விற்கணும், அவங்களுக்கு எந்த பருவமே செய்யக்கூடாது அப்படின்றது ஒரு தரப்பு பேசுகிறாங்க. ஒரு தரப்பு இது சுதந்திர பெண் விடுதலையாக பேசுகிறாங்க. அதாவது இந்த நேரத்தில் வீட்டுக்கு வெளியே போகலாம், எல்லா விஷயம் பண்ணலாம், சார் ஆக்கலாம், சமையல் பண்ணலாம், ஆஃபீஸ் போகலாம் அப்படின்றத ஒரு சாரார் பேசுகிறாங்க.
ஐயா இல்ல ஐயா, இப்ப நம்ம பேச வந்த கண்டென்ட் வந்து இல்ல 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 இப்ப பேச வந்தது வந்து இது வந்து அந்த காலத்துக்கு இந்த மாதிரி இருந்தாங்க, இந்த காலத்துல எல்லாமே மாறிடுச்சு.
உங்களுக்கு புரியுதா? இல்லை கண்டென்ட் தான்.
ஆனா அந்த காலத்துல இந்த மாதிரி இருந்தது எதனால, அதுக்கு காரணங்கள் இருக்கா?
இல்லை எதுனாலும் இல்லை, எதுனாலும் இல்லை, இல்லை
இப்போ இருங்க நானே கேட்கிறேன். வீட்டுக்கு தூரம்னு சொல்லிட்டு பொம்பளை பிள்ளைகளை தள்ளி வச்சிடுறாங்க, வீட்டுக்குள்ள சேர்க்கறது இல்லை, எதனால?
இல்லை இல்லை இப்போ இல்லை
அது காரணம் உங்களுக்கு தெரியுமா?
அந்த கர்மம் தானே தெரியாமல் தானே எல்லாரும் பேசினுக்கிறேன். அது மேட்டர் இல்லைன்னா இந்த விஷயம் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ வந்து இது சரியா தப்பா அப்படின்ற இடத்துக்கு நம்ம கடைசியோட இடத்துக்கே வந்துட்டோம். இதுதான் கண்டென்ட்டு. இது வந்து இது சரியா, இது தப்பா, இது வந்து சரியான விஷயம்தான், அவங்கள வந்து இது மாதிரி ஒதுக்கக்கூடாது அப்படின்றது நம்ம போராட்டமாகவே பண்ணி அதுக்கான விடுதலையை கூட வாங்குற மாதிரி பெண் விடுதலை இருக்கு பேசுறாங்க. இப்பவும் வந்து அதுப்பட்ட இருக்கு. இது சரியா தப்பானா அது அது ஒரு விதத்துல பார்த்தா இல்லை, அது அவங்க அந்த மாதிரியே இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம்.
எது மொதல் இருந்த மாதிரி.
ஆமா, மொதல் இருந்த மாதிரி அவங்க வந்து வீட்டுக்குள்ள வராமல் இல்லை, வேற எந்த விஷயமே வெளில பூஜை பொருட்களோ சமையலோ எதுவுமே செய்யாம வீட்டில் ஒரு இடத்துல ஒரு 3 நாள் அவங்க இருந்திருந்தால் அது நல்லது. அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இப்போ நம்ம சமூக மாற்றத்தை பெரிய விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு.
எப்படி நல்லதாகும் அது?
அது என்னோட தனிப்பட்ட கருத்து.
சரி, அதை தான் சொல்லுங்களேன், உங்க கருத்தை தான் நான் கேட்கிறேன்.
இருந்திருந்தா அட்லீஸ்ட் அவங்க அந்த 3 நாளாவது லீவு கிடைச்சிருக்கும்.
5 நாள்.
3லேருந்து 5 நாள் வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது.
ம்.
அது ஒவ்வொருத்தருடைய ஃபிசிக்கல் கண்டிஷன்ஸை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அட்லீஸ்ட் அந்த 3லேருந்து 5 நாளாவது அவங்களுக்கு மாசத்துல லீவுன்னு ஒன்று கிடைச்சிருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே அம்மா இருக்காங்க.
ம்.
நம்ம பெருசாக வேற எங்கேயெல்லாம் போயிடலாம் பார்க்க தேவை, நம்ம எல்லாருக்குமே அம்மா இருக்காங்க. இன்னைக்காவது அவங்க ரெஸ்ட் எடுத்து பார்த்துருக்குமா?
இல்லை.
ஏன் அப்படின்னா சாப்பாடு கண்டிப்பாக அவங்க சமைச்சே ஆகணும் எல்லாருக்குமே, இல்லையா?
ம்.
நம்ம என்னைக்காவது சாப்பாடுக்கு நம்ம லீவ் விடுறோமா?
ம்ஹும்.
ஒரு நாள் வந்து நம்ம இன்னைக்கு சாப்பிட வேண்டாம் அப்படின்னு என்னைக்காவது நம்ம லீவ் விடுறோமா? என்னைக்காவது ஒரு நாள் ஃபாஸ்டிங் இருப்போம், அது வேற விஷயம், எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ நமக்கு வேலைக்கு போகிறோம், ஒரு 6 நாள் 7 நாள் 5 நாள் வேலைக்கு போகிறோம், 6 நாள் வேலைக்கு போகிறோம்னா ஒரு நாள் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏதோ ஒரு நாளைக்கு நமக்கு விடுமுறைன்னு ஒன்று இருக்கும். அந்த விடுமுறைனால நம்ம எதுவுமே செய்யாமல் ஜாலியாக உட்காந்து ரிலாக்ஸாக வீட்டில் இருப்போம். அவங்களுக்கு வீட்டில் இருக்கிறது தான் வேலையே.
ம்ஹும்.
எல்லாருக்குமே சமைச்சு போகிறதுலேருந்து காலையில் எந்திரிச்சாங்கன்னா அவங்க ஒரு 5 மணி 6 மணிக்கு எந்திரிச்சாங்கன்னா வீட்டில் இருக்க நமக்கு சாப்பாடு கட்டணும், குழந்தைங்களுக்கு சாப்பாடு கட்டணும், அவங்க ஸ்கூல் கட்டி கொடுக்கணும். அதை முடிச்சதுக்கு அப்புறமா வீட்டில் இருக்கும்போது வீட்டு வேலை சாமான் தேய்க்கிறது, துணி துவைக்கிறது, அந்த எல்லா வேலையும் முடிச்சுட்டு மறுபடியும் சாயங்காலம் என்ன குழந்தைங்க வந்துடுவாங்க, அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும், அவங்களுக்கு டியூஷன் தரணும், மறுபடியும் நைட்டு வந்து நைட்டுக்கு சமைக்கணும், மதியானம் சமைக்கணும். இப்படி கண்டினியூஸாக காலையிலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் வேலை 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 செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. நான்
இதுல ஒரு பெரிய குடும்பம் என்னன்னா, அடுத்த நாளுக்கு என்ன சமையல் பண்ணணும்னு சொல்லிட்டு முத நாளே உட்காந்து யோசிக்கணும். இதுல அவங்க சமையல் பண்ணி கொடுத்தாலும் அதை 1008 நொட்டனையே நம்ம சொல்லுவோம்.
நீங்கள் சொல்வீங்க ஓகே. அதாவது இந்த மாதிரி தொடர்ந்து அவங்க வேலை செஞ்சுட்டே தான் இருக்கணும். இதை வந்து நான் சொல்றது வீட்டில் இருக்க பெண்களுக்கே எனக்கு எதுனா வேலைக்கு போறாங்கன்னா இன்னும் அடிஷ்னலான ஒரு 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 கூடுதலான ஒரு ஒர்க் பல்வான் ஆகிடும். அவங்க ஆஃபீஸ்க்கும் போகணும், காலையில் சமைச்சு முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே ஆஃபீஸ் மறுபடியும் வீட்டுக்கு வந்து மறுபடியும் வேலை செய்யணும். ஸோ அவங்களுக்கு ஓய்வே இல்லாமல் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. அட்லீஸ்ட் அந்த 3 நாளாவது இந்த சாஸ்திரம், சம்பிரதாயம், சாங்கியம் ஏதாவது ஒரு பேரில் ஒரு 3லேருந்து 5 நாள், குறைஞ்சது ஒரு 3 நாள் அவங்களுக்கு வந்து லீவ் கிடைச்சா கூட அது அவங்களுக்கு செய்கிற புண்ணிய காரியமாக இருக்கும். அதனாலாவது அதை இப்போ மறுபடியும் ஃபாலோ பண்ணலாமே அப்படின்னு என்னுடைய கருத்து.
ம்.
அதை நீங்கள் சொல்லுங்கள்.
அதுல இன்னொரு விஷயம், என்னோட தனிப்பட்ட கருத்து ஒண்ணு இருக்கு.
அதெல்லாம் எனக்கு வேணாம், நான் சொல்லிட்டேன்.
அது வந்து
ஆனால் நான் ஏன் தனிப்பட்ட கருத்து சொல்லிட்டேன், நீங்கள் சொல்ல வேணாம், தேவையில்லைண்ணே, நான் சொல்லிட்டேன்ல, என்னோட கருத்து சொல்லிட்டேன்ல, நீங்கள் உங்கள் கருத்து சொல்லாதீங்க.
அது என்னன்னா, அப்போ உங்க கருத்துல நான் கருத்து எடுத்து சொல்லட்டுமா?
இல்லை இல்லை, உங்கள் கருத்தை சொல்லுங்க.
அது என்னன்னா, அந்த மாதவிடாய் டைம்ல வந்து பெண்களுக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப வீக்கா இருக்கும். வீக்கா இருக்கிறதுனால அந்த நேரத்துல நிறைய இடத்துக்கு அவங்க போறாங்க வர்றாங்க, பல பேர் தொட்டதை இவங்க தொடுவாங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடும். ஏன்னா உடம்பு வீக்கா இருக்கிற நேரத்துல நோய் பாதிக்கக்கூடும்ன்றதுனால தான் அவங்கள எந்த பாத்திரத்தையும் தொட வேண்டாம், இங்க வர வேண்டாம், அங்க வர வேணாம், நீங்க தனியா இருங்க, சேஃபா இருங்கன்னு சொல்றதுக்கு தான் அவங்கள தனியா உட்கார வச்சிருக்கோம்.
ஏன்னா அவங்க நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக போச்சு.
இல்ல அந்த நேரத்துல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியா இருக்கும்
யார் சொன்னா உங்களை அது மாதிரி?
அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
நீ கேள்விப்படலாம் இங்கே சொல்லாதீங்க சார், சொல்லிட்டேன் நான்.
என்னோட இதை வச்சு நான் ஓகே சரி, நான் இன்னொரு கேட்கணும்னு நினைச்சேன் உங்ககிட்ட.
ஆமாம், டென்ஷன் பண்ணிங்க.
இப்போ சாப்பாடு வந்து டெய்லி செய்யறாங்க, அதனால அவங்களுக்கு லீவ் வேணும்னு சொன்னீங்கல்ல.
ஆ ஏன்? ஆமாம்.
இந்த காலத்துல யாருங்க சாப்பாடு வீட்டுல செய்யறது? மேக்சிமம் ஹோட்டல் தாங்க. எங்க வீட்டுல இருக்கவங்களும் ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணுன்றாங்க, ஸ்விக்கியில ஆர்டர் பண்ணு, அதுல ஆர்டர் பண்ணு, இதுல ஆர்டர் பண்ணுன்னு தான் சொல்றாங்க. வீட்டுல யார் சமைக்கிறது? அதை சொல்லுங்க. என்னங்க
தளபதி எங்க தளபதி?
அந்த ஹோட்டல்ல கூட ஆம்பளை தாங்க வேலை செய்யறான். அந்த ஹோட்டல்ல கூட ஆம்பளை தான் வேலை செய்யறான்.
எந்த ஹோட்டல்ல?
நான் வாங்குற ஹோட்டல்ல அது கொண்டு வந்து கொடுக்குறதும் ஆம்பளை. அப்ப ஆம்பளைங்களுக்கு லீவ் வேணுமா, பொம்பளைங்களுக்கு லீவ் வேணுமா?
இதுக்கு தான் நான் இந்த ஆள் கருத்தை கேட்க மாட்டேன்னு. நான் எவ்வளோ ஃப்ளோவா ஏதோ ஒன்று சொல்லின்னு இருக்கேன் கஷ்டப்பட்டு, அதுவும் அந்த அம்மா திட்டினாங்களேன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக, என்னை அடிப்பாங்கன்னு ஒரே ஒரு காரணத்துக்காக.
அதான் அதுக்காக தான் ஏதாவது சொல்லக்கூடாது.
டேய் டேய், ரெண்டு பேர் தள்ளிப்பாங்க.
எப்பா நீ வந்த இடம் பத்தாதப்பா, நாங்க ஓரத்துக்கு அங்க பாரு, அது எங்க போயிடுச்சு பாரு.
உங்க ரெண்டு பேருக்கும் டேய் இருங்கடா இருங்கடா. உங்க ரெண்டு பேருக்கும் இன்னையில இருந்து ஆங்கரிங் வேலை டிஸ்மிஸ் ஆயிடுச்சு.
ஐயா இடம் பத்தலப்பா.
ரெண்டு பேரும் கிளம்புங்கடா. இனிமே நான் தான் ஆங்கரிங் பண்ண போறேன். இவங்க ரெண்டு பேரும் துரத்தி விட போறேன். என்ன பேசி சாவடிக்கிறாங்க.
விடா இல்ல.
நான் தான் தெரியும்.
ஆமா வணக்கம். முடியலையா?
யோ, லைவ ஃபினிஷ் பண்ணிட்டு வாங்கடா. நான் சண்டை போட்டுட்டு நிக்கிறீங்க. அண்ணா லைவ
பண்ணுங்க.
ஐயோ லைவ் முடியலையா?
ஃபினிஷ் பண்ணுங்க.
வாங்க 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 வாங்க.
இது ஆங்கரிங் ஜாப்.
ஐயா வாங்க ஐயா, வந்துட்டாங்க வந்துட்டாங்க. இப்போ சொல்லுங்க.
அந்த ஆட்டோ பாம்பு வந்து ஒரே அடிதாங்க.
ஏங்க நிக்கிறதுக்கு இடம் இல்லைங்க.
Fine, okay fine. காவிய குடும்ப நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ மதியம் பார்த்தீங்கன்னா மணி சரியாக 3:50. இன்னும் கொஞ்ச நேரத்தில், அதாவது அநேகமாக 4 மணி இல்லை 4:30க்கு ஒரு அழகான தேவதை இங்கே வந்து லைவ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து காத்துருங்க.
அது அழகான தேவதையா இல்லையான்னு நீங்க தான் சொல்லணும்.
இதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஃபைன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து லைவ் வருவாங்க. ஸோ நீங்கள் அங்கே வந்து லைவ் வந்து பாருங்க. தொடர்ந்து நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது, அது பாருங்க. ஸோ இப்போ அதான் இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இது ஜஸ்ட் ஒரு ட்ரையல் அண்ட் எரர் ப்ரோக்ராம் தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ என்னென்னலாம் பண்ண முடியுமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்கோம். ஸோ பார்க்க விருப்பப்படுறவங்க தயவு செஞ்சு பாருங்க, திறந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு நாங்கள் பேச வந்த கருத்துக்கள் ஏதாவது ஒன்று தப்பாக இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, திட்டாதீங்க, தெரியாமல் பேசியிருப்போம். நாங்கள் அடுத்த வாட்டி பேசும்போது அதை தெரிஞ்சுக்கிட்டு திருத்தி பேசுகிறோம். ஓகே
உங்களுக்கு அதுல இருந்து ஏதாவது தெரிஞ்சிருந்ததுன்னா எங்களுக்கு வந்து மெசேஜ் போட்டுருங்க.
சரி, போதும் போதும் போதும். ரெண்டு பேரும் வந்துருங்க இந்த பக்கம்.
ஓகே, பாய் பாய்.
பாய், வணக்கம்.
வாங்க அண்ணா இந்த பக்கம்.